எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. காலையிலே நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எப்போதும் போலயே போகிற வழியில் பயங்கரமான வெயில், கொஞ்சம் லேட்டாக கிளம்பிட்டோம். கோயிலுக்குள்ளே போனோடனே ஸ்ரீகுட்டி அழகாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சாமி கும்பிட்டுட்டு திரும்புறதுக்காட்டி அவ்வளோ பெரிய மயில் வந்து சாய்பாபா கோயில் பின்னாடி நடந்து போயிட்டு இருந்துச்சு. இவ்வளோ தோகை வச்ச மயிலை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கிட்டக்க பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகாக அது பாட்டு நடந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாய்பாபா போய் சாமி கும்பிட்டுட்டு இவளுக்கு என்னென்னு தெரியல, வந்ததுலேருந்தே ரொம்ப குஷியாக ரொம்ப ஹாப்பியாகவே விளையாண்டுட்டு இருந்தா. சரி விளையாட்டு அப்படியே சுற்றி வர இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது என்ன பூன்னு தெரியல. என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த பூ வேணும், இது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரின்னு போகிற வழியில் ஒரு கடையில் நிப்பாட்டி கேட்டோம். அது இப்போதைக்கு இல்லைன்னு சொன்னாங்க. சரி வந்ததுக்கு ஒரு ரோஸ் செடி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ரோஸ் வாங்கிட்டு போயிட்டா. அந்த தாத்தா இது வைமா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு அப்படியே போகிறப்ப ஒரு இளநீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.